தமிழ்நாடு சட்டமன்றம் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டு உள்ளது. மூன்றாவது முறையாக ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சி அமைந்து 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. மார்ச் மாதம் தாக்கல் செய்திருக்க வேண்டிய மானிய கோரிக்கைக்கான விவாதம் செப்டம்பர் மாதத்தில் மிக மிக தாமதமாக நடந்துள்ளது. செப்டம்பரிலாவது நடத்தினார்களே என்று மனதை ஆறுதல் படுத்திக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை. இந்த ஆட்சியில் முழுமையாக நடக்கும் இறுதி கூட்டத்தொடர் இதுதான். அடுத்த ஜனவரியில் கூடும்போது ஆளுநர் உரையுடனும் மார்ச்சில் இடைக்கால நிதிநிலை அறிக்கையுடனும் முடிந்து போகும். மே மாதத்தில் இவரோ அல்லது அவரோ பதவி ஏற்கக்கூடும். எனவே இந்த ஆட்சியின் கடைசி கூட்டத்தொடர் முடிந்துவிட்டது. இது சட்டமன்றமா அல்லது பாராட்டி போற்றும் மணிமண்டபமா என்று சந்தேகம் ஏற்படும் வண்ணம் தமிழ்நாடு முதலமைச்சரை மனம் குளிர வைக்கும் காட்சிகளைத்தான் நித்தமும் பார்த்தோம். பெரும்பான்மை பலம் இருக்கிறது என்பதால் டேபிள் ஃபேன் போல விரும்பிய பக்கமெல்லாம் திருப்பி வைத்துக் கொண்டு வெண்சாமரம் வீசிக்கொள்ளலாம் என்று ஒரு ஆட்சி நினைப்பதே மக்களாட்சியின் மாண்புக்கு செய்யப்படும் இழுக்கு. இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அன்றைய பெயர் மதராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். முதல் தேர்தல் முடிந்து முதலாவதாக சட்டமன்றம் 1921ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் நாள் கூடியது. மிகச்சரியாக 94 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது என்ன என்பதை தோண்டி பார்க்கும்போது முதல் நாளே இந்த மண்டபத்தில் பாராட்டு மழைதான் பொழிந்துள்ளது. மதராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலை தொடக்கி வைப்பதற்காக லண்டனில் இருந்து வேல்ஸ் இளவரசர் வருவதாக இருந்தது. ஆனால் அவரை அனுப்பி வைக்க ஜார்ஜ் மன்னர் சம்மதிக்கவில்லை. ஆனால் தனது சித்தப்பாவான கன்னாட்டை அனுப்பி வைத்தார். 10 நாட்கள் முன்னதாக மலேயா என்ற கப்பலில் வந்து சென்னை துறைமுகத்தில் இறங்கிவிட்டார் கனாட். அவரை வரவேற்க அன்றைய அதிகார வர்க்க தலைகள் அனைத்துமே கடலின் கரையில் கூடியிருந்தன. கனாட்டின் காலடி தடம் பதிய சென்னை கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று எஜமான் காலடி மண்ணெடுத்து நெற்றியில் பொட்டு வைத்துக் கொண்டார்கள். அன்றைக்கு சென்னை கவர்னராக இருந்தவர் வெலிங்டன். கனாட்டை வரவேற்று வெலிங்டன் பேசிய பேச்சுதான் இரட்டையாட்சி மலர்ந்த பிறகு நடந்த தேர்தலுக்கு பிறகு கூடிய சட்டமன்றத்தில் ஒலித்த முதல் பேச்சு. தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கும் பாராட்டு ஒலிக்கும் பூர்வீக பந்தம் உள்ளது என்பதற்கு உதாரணமான பேச்சு அது. இதோ வெலிங்டன் பேசுகிறார். மேன்மை தங்கிய அரச திரு ஐயா அவர்களே, மெட்ராஸ் மாகாண அரசாங்கம், அதில் வாழும் மக்கள், இந்த சட்டசபையில் கூடியிருக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆகியோரின் சார்பாக உங்களை உள்ளன்போடும் மதிப்போடும் இந்தியாவின் மிக பழமையான மாகாணத்துக்கு வரவேற்பதை பாக்கியமாக கருதுகிறேன். மேன்மை பொருந்திய தாங்கள் இந்த மறக்க முடியாத தருணத்தில் இந்தியாவின் கரைகளில் எங்களது தலைநகரில் கால் பதித்திருப்பது எங்களின் நன்றிக்கு உரியதாகும். இந்த சட்டசபை அமைந்துள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் தான் இந்தியாவில் ஆங்கில ராஜ்யத்தின் முதல் நிர்வாகம் அமைந்தது. அதே இடத்தில் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் கழித்து இந்தியாவின் தலையெழுத்துக்கும் மக்களின் நலனுக்கும் மகத்தான தருணமாக இது மாறப்போகிறது என்று நாங்கள் நம்புகிற நேரத்தில் தாங்கள் இங்கே வந்திருப்பது பொருத்தமானது.
போற்றுதலுக்குரிய வேல்ஸ் இளவரசர் அவர்களின் வருகை தள்ளி போனதில் இந்தியா முழுக்க ஏற்பட்டிருக்கும் வருத்தத்தில் நாங்களும் பங்கு கொள்கிறோம். அவர் இந்தியா வரும்போது அவரை வரவேற்கும் பாக்கியம் எங்களுக்கே கிடைக்கும் என்று காத்திருந்தோம். மேன்மை தங்கிய மன்னரின் பிரதிநிதியாக அவருக்கு பதிலாக புதிய அரசமைப்பை தொடங்கி வைக்க இந்தியாவுக்கு எண்ணற்ற சேவைகள் செய்தவரும் இந்திய அரசின் சிக்கல்கள் குறித்து தனிப்பட்ட கவனமும் அனுதாபமும் கொண்டிருக்கும் மேன்மை பொருந்திய தாங்கள் வந்திருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. மன்னரும் அரச குடும்பத்தின் பிற உறுப்பினர்களும் இந்திய மக்களின் நலன்கள் மீது எப்போது கொண்டிருக்கும் அக்கறை, ஆழ்ந்த அன்புக்கு இந்த சபையில் தாங்களின் இருப்பு சாட்சியாக உள்ளது. இந்த அன்புக்கு பிரதிபலனாக மேன்மைமிக்க மன்னரிடம் நாங்கள் கொண்டிருக்கும் ஆழ்ந்த அன்பு, நன்றி ஆகியவற்றை மன்னரிடம் தெரிவிக்குமாறு இன மத பாகுபாடுகளை கடந்து நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் என்று பேசியிருக்கிறார் வெல்லிங்டன். அன்று வெல்லிங்டன் முதல் நாள் பேசியதைத்தான் இன்று ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மகாவிஷ்ணுவின் மனித வடிவமே, சிம்மாசனத்தில் இருக்கும் சிம்மமே, உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். சிவப்பு கம்பளத்தில் பேரவையில் குலசாமி, பேருவகையில் இப்பூமி, மகராசி வந்துள்ளார், மாதரசி வந்துள்ளார், மனித சக்தி கடந்த மகாசக்தியாக வந்துள்ளார், புகழரசி வருகையால் பேரவையும் வெற்றி நடையில் என்று சொல்பவர் எம்எல்ஏவோ ஆளுங்கட்சியின் அமைச்சரோ அல்ல, அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டிய சபாநாயகர். அன்று நடந்தது மன்னராட்சி, இன்று நடப்பதும் மன்னராட்சியா? அவர் பேசுகிறாரா, அவர் உட்கார்ந்து இருக்கும் நாற்காலி பேச வைக்கிறதா என தெரியவில்லை. ஏனென்றால் இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. 1922ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் இந்த சபையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அன்றைக்கு ஆளுநர் வெலிங்டனும் அவரது மனைவியும் இந்த சட்டமன்றத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வந்தபோது ஒரு மாபெரும் சிம்மாசனத்தை எடுத்து வந்திருந்தார்கள். நானும் எனது சீமாட்டியும் தனிப்பட்ட அன்பு பரிசாக இந்த ஆசனத்தை இந்த மன்றத்துக்கு வழங்குகிறோம். எனது சீமாட்டியின் தந்தையார் இங்கிலாந்தின் பிரபுக்கள் அவையிலும் காமன் சபையிலும் உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்தவர். எனது தாத்தா இங்கிலாந்து காமன் சபையின் தலைவராக இருந்தவர். எனவே நான் தலைவர் என்ற நாற்காலியின் நிழலில் வளர்க்கப்பட்டவன் என்று சொல்லி இந்த ஆசனத்தை பரிசாக வழங்கினார் வெலிங்டன். அவர் கொடுத்த அந்த ஆசனம் தான் இன்று சபாநாயகர்கள் உட்காரும் நாற்காலியாக இருக்கிறது. சபாநாயகர்களும் பல நேரங்களில் பாமாலை பொழிவதற்கு காரணம் மன்னராட்சியின் மனமும் குணமும் அவர்கள் உட்கார்ந்திருக்கும் நாற்காலியில் ஒட்டி கொண்டு இருப்பதால் தான். பாராட்டு மழையை தொடங்கி வைத்தது வெலிங்டன் என்பது அவரது ஒரு பக்கம்தான். இன்னொரு பக்கம் மிக தேர்ந்த நிர்வாகி என்று பெயர் எடுத்தவர் அவர். சென்னை ராஜதானியில் முதல் தேர்தல் 1920ஆம் ஆண்டு நடந்தபோது ஆட்சி அமைக்க யாரை அழைப்பது என்று குழப்பம் ஏற்பட்டது. அதற்கு முன்பு வரை இவ்வளவு விரிவான தேர்தலே நடக்கவில்லை. வெலிங்டன் தான் தனது அனுபவத்தின் மூலமாக பெரும்பான்மை உறுப்பினர்கள் எந்த கட்சியில் இருந்து வென்று வருகிறார்களோ அந்த கட்சியின் தலைவரை ஆட்சி அமைக்க சொல்லலாம் என்று நீதி கட்சி தலைவரான சர் பிட்டி தியாகராயரை ஆட்சி அமைக்க அழைத்தார்.
ஒவ்வொரு கட்சி உறுப்பினருக்கும் தனித்தனி இருக்கை ஒதுக்கி ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்தாற்போல் உட்கார்ந்து சபை நடவடிக்கைகளில் பங்கேற்கும் வசதியை செய்து கொடுத்தவரும் வெலிங்டன் தான். மற்ற மாகாண சட்டசபைகளில் ஓர் உறுப்பினர் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் பூங்காவில் உட்காருவது போல உட்காரலாம் என்ற வரைமுறையற்ற தன்மை இருந்தது. வெலிங்டன் தான் அதை மாற்றி அமைத்தார். விஜயகாந்துக்கு பக்கத்தில் விஜயபாஸ்கரும் வேலுமணியும் உட்கார்ந்து விட்டால் சபையில் என்ன நடக்கும் என்பது அன்றே வெலிங்டன் மனக்கண்ணில் ஓடியிருந்தாலும் ஆச்சரியமில்லை. அந்த வெலிங்டன் தனது முதல் உரையிலேயே இன்னொரு முக்கியமான கருத்தை சொல்லி போனார். எல்லாம் வல்ல கடவுளின் விருப்பத்தோடு பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த முதல் சட்டசபையின் செயல்பாடுகள் மதம், ஜாதி வேறுபாடுகளை கடந்து மாகாணத்தின் வளர்ச்சி, வளம் ஆகியவற்றுக்கும் மக்களின் அமைதி, மனநிறைவு, மகிழ்ச்சி ஆகியவற்றுக்கும் மேன்மேலும் உதவும் என்று வாக்குறுதியும் அளித்தார். சபாநாயகருக்கு தன் வீட்டில் இருந்து நாற்காலியை கொடுத்த அன்றும் இந்த ஆசனத்தில் அமரப்போகிறவர்கள் இந்த சபையின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் கட்டிக்காக்க வேண்டும். இதுவரையில் இந்த சபை எப்படி திறம்பட நடைபெற்றதோ அதுபோலவே இனியும் புத்தி கூர்மையுள்ள தீர்ப்புகளின் மூலம், தீர்மானமான முடிவுகள் மூலம் அவர்கள் சபையை நடத்தி செல்வார்கள் என்று நம்புகிறேன் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். சென்னை அண்ணா சாலை தேவி திரையரங்கத்தில் இருந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூவுக்கு திரும்பும் பகுதியில் இன்று தலப்பாக்கட்டி பிரியாணி ஹோட்டல் இருக்கும் இடத்துக்கு அருகில் ஒரு காலத்தில் வெலிங்டன் தியேட்டர் இருந்தது. அது இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது போல வெலிங்டனின் வாக்குறுதியும் நம்பிக்கையும் பொய்த்து போய்விட்டது என்பதை மனச்சாட்சி உள்ளவர்கள் ஒப்புக்கொள்வார்கள்.